வணக்கம். நம்ம லைஃப்ல நாம ரொம்ப நேசிக்கிறவங்க கூடவே சில சமயம் ஏன் பிரச்சனைகள் வருதுன்னு எப்போவாது யோசிச்சிருக்கீங்களா? குடும்பத்துல ஏற்படுற இந்த மாதிரி சிக்கல்களை எப்படி சரி செய்யறது, உறவுகளை எப்படி இன்னும் அழகாக்குறதுன்னு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது நிச்சயம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி மனசுல வந்திருக்கும் இல்லையா? நாம அவ்ளோ அன்பு காட்டுறவங்க கூட கூட ஏன் சில சமயம் இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகளும் மனக்கசப்புகளும் வருது? இதோட ஆணி வேர் எங்க இருக்கு? வாங்க, அதுதான் இப்ப கண்டுபிடிக்க போறோம்.
இத கொஞ்சம் கேளுங்களேன். இது ஒரு நிஜமான உரையாடலிருந்து எடுத்த ஒரு வரி. ஒரு மனைவி தன் கணவரை பத்தி இப்படி சொல்றாங்க. அவர் குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் தர்றாரு, ஆனா அவர் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. பாருங்க, பிரச்சனை இங்கதான் ஆரம்பிக்குது. இது காசு பணம் வசதி பத்தினதில்ல, இது புரிதல் பத்தினது, ஆழமான உணர்வுகளை பத்தியது.
சரி, இந்த பிரச்சனைக்கான முதல் படிக்கு போலாம் வாங்க. பகுதி ஒன்று, இயற்கையான வேறுபாடுகள். முதல்ல ஆண்களும் பெண்களும் உலகத்தை பாக்குற விதத்திலேயே ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது யாரு சரி யார் தப்புன்னு தீர்ப்பு சொல்றதுக்காக இல்ல, ஆனா இந்த பார்வைகள் ஏன் இவ்ளோ வித்தியாசப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதாவது ஆண்களும் பெண்களும் உலகத்தை அணுகுற விதமே வேற, அவங்க அன்பை காட்டுற விதமும் அவங்க முக்கியத்துவம் குடுக்கற விஷயங்களும் கூட வேற. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு வித்தியாசமான கண்ணோட்டங்களும் ஒரு குடும்பத்தோட ரெண்டு கண்கள் மாதிரி. ரெண்டும் ஒன்னா இருந்தாதான் பார்வை முழுமையா இருக்கும். ரெண்டுமே ரொம்ப அவசியம்.
இந்த வேறுபாடுகளை இன்னும் கொஞ்சம் சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. ஆண்கள் பொதுவா அவங்க கடமைகளை செஞ்சு குடும்பத்தை பாதுகாக்கிறது மூலியமா அன்பை வெளிப்படுத்துறாங்க. அவங்களுக்கு அதுதான் முக்கியம். ஆனா பெண்களோ உணர்வு பூர்வமான இணைப்பு, பாசம், மனசு விட்டு பேசுறது மூலியமா தான் அன்பை உணர்றாங்க. பாத்தீங்களா, ஒருத்தர் பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்கிறாங்க, இன்னொருத்தர் அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டு பேரோட நோக்கமும் நல்லதுதான், ஆனா வழிதான் வேற.
அதனால இங்க நாம மனசுல நிறுத்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது யார் ஜெயிக்கிறதுன்னு போடுற போட்டி கிடையாதுங்க. இந்த ரெண்டு பார்வைகளும் ஏன் இருக்குன்னு நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், இணக்கத்துக்கான முதல் கதவு திறந்துடும்.
பிரச்சனையோட ஆணி வேற கண்டுபிடிச்சிட்டோம். சூப்பர். இப்போ அதுக்கான தீர்வுக்கு போலாம். பகுதி இரண்டு, நம்ம பார்வைய மாற்றுவது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தீர்வு மத்தவங்கள மாத்துறதுல இல்ல, நம்மள நாம மாத்திக்கிறதுல தான் இருக்கு.
இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும். இவ்ளோ வித்தியாசம் இருந்தா எப்படிங்க ஒன்னா சேர்ந்து வாழ முடியும்னு? ரொம்ப நியாயமான கேள்விதான். அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஆனா அது நம்ம வழக்கமா நினைக்கிற மாதிரி ஒரு நேர்கோட்டு பாதை இல்ல. இது கொஞ்சம் வித்தியாசமான பாதை.
பொதுவா ஒரு உறவுல பிரச்சனை வந்தா நம்ம மனசு முதல்ல எப்படி யோசிக்கும்? நான் இவ்ளோ சேரேன், ஆனா எனக்கு என்ன திரும்பி கிடைக்குது? ஏன் தேவை ஏன் பூர்த்தியாக மாட்டேங்குது? இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே நான் எனக்குன்னு நம்மள சுத்தியே வருது பாருங்க. இதுதான் அதிருப்திக்கு முதல் படி.
இப்போ இந்த புது பார்வைய பாருங்க. இது ஒரு உண்மையான கேம் சேஞ்சர். எனக்கு என்ன கிடைக்கும்னு கேக்குறதுக்கு பதிலா, இந்த சூழ்நிலையில என் பங்கு என்ன, என் கடமை என்னன்னு கேட்டு பாருங்க. இந்த ஒரு சின்ன கேள்வி நம்ம மொத்த கவனத்தையும் எனக்கு என்ன கிடைக்கும்ன்றதுல இருந்து நான் என்ன செய்யணும்ன்றதுக்கு மாத்திடுது. இது ஒரு மிகப்பெரிய மனநிலை மாற்றம்.
இந்த தத்துவத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். நான் தான் சமைக்கிறேன்னு நினைக்கிறோமே, அதுதான் செய்பவர், அதாவது நம்ம ஈகோ. ஆனா அந்த நான்றத ஓரமா வச்சுட்டு சமையல் செய்யறது என் கடமைன்னு அந்த வேலையை மட்டும் செய்யறது தான் செயல். இந்த ரெண்டையும் பிரிச்சு பார்க்க கத்துக்கிட்டா மன அமைதிக்கான சாவி நம்ம கையில வந்த மாதிரி தான்.
சரி, கேக்குறதுக்கெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா இத வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? நான்ற உணர்வே இல்லாம ஒரு வேலை எப்படி செய்ய முடியும்? வாங்க, அதுக்கான தெளிவான ஸ்டெப்ஸ பார்க்கலாம். பகுதி மூன்று, அகந்தை இல்லாத செயல்.
இந்த மூணு படிகளும் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். ஒன்னு, ஒரு கணவனா, மனைவியா, பெற்றோரா உங்க கடமை என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு, அந்த கடமையை முழு மனசோட முழு ஈடுபாட்டோட செய்யுங்க. மூணு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதோட ரிசல்ட் பத்தி கவலைப்படாதீங்க. பாராட்ட வந்தாலும் சரி, யாராவது குறை சொன்னாலும் சரி, ரெண்டையும் ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க.
இந்த முழு விஷயத்தோட மொத்த சாராம்சமும் இந்த ஒரு வரியில இருக்கு. உன் கடமைய முழுசா செய், ஆனா நான் தான் இதை செய்றேன்ற அகந்தைய விட்டுடு. அதாவது செயல் உங்களுடையது, ஆனா அதோட பலன் உங்களுடையது இல்ல. இத உணர்ந்தாலே போதும்.
சரி, இப்போ நம்ம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். இதெல்லாம் எப்படி நம்ம குடும்பத்துல ஒரு உண்மையான அமைதியையும் இணக்கத்தையும் கொண்டு வரணும்னு பாப்போம். பகுதி நான்கு, இணக்கத்திற்கான பாதை.
இன்னைக்கு நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். உண்மையான அமைதி மத்தவங்கள மாத்துறதுல இருந்து வராதுங்க. அது நம்மள நாம மாத்திக்கிறதுல இருந்து தான் வரும். நம்மளோட செயல்கள், நம்மளோட பார்வை, இத மாத்த மாத்த வெளியே இருக்கிற உலகம் தானாவே அமைதியாயிடும். நம்புங்க.
நாம இவ்ளோ நேரம் பேசின இந்த ஆழமான கருத்துக்கள் எங்கிருந்து வந்தது தெரியுமா? நம்ம நாட்டோட பழமையான தத்துவமான வேதாந்தத்தில இருந்துதான். இது ஏதோ நேத்து வந்த புது தத்துவம் இல்ல. பல்லாயிரம் வருஷமா மக்களுக்கு மன அமைதியையும் தெளிவான வாழ்க்கையையும் வாழ வழிகாட்டிட்டு இருக்கு. இது ஒரு தற்காலிகமான தீர்வு இல்ல, இது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை. இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன சேலஞ்ச். இன்னைக்கு உங்க குடும்பத்துல எந்த பாராட்டையும் நன்றியும் எதிர்பார்க்காம இது என் கடமை என்ன மட்டும் நினைச்சு ஒரே ஒரு வேலையை செஞ்சு பாருங்களேன். ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம். அந்த அனுபவம் உங்களுக்குள்ள என்ன மாற்றத்தை கொண்டு வருதுன்னு கவனிங்க. ஒருவேளை உண்மையான இணக்கத்துக்கான முதல் படி அதுவா கூட இருக்கலாம். நன்றி.